Hello friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் vazhakkai varuval எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ரெசிபி இது. ரெய்னி சீசனில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் வந்து 3 வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து வாங்கி ஒரு கொஞ்சம் நாள் ஆச்சு, அதனால் லைட்டாக கண்டி போயிருக்கு. வாங்கின உடனே செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து குவான்டிட்டி வந்து 3 தான் இருக்கே அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெளியில் வைக்க வேண்டாம், தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கண்டி போயிடும். ஸோ தண்ணியில் போட்டு உப்பு போட்டு அலசிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நம்ம வறுவல் பண்ணுறோம்ல, அப்போ வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஸோ வந்து எந்த டைமில் வேணால் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் நான் வந்து கொஞ்சம் கண்டி போயிருக்கனால தண்ணியில் வந்து கொஞ்சம் போட்டு எடுத்திருக்கேன். அடுத்ததாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து காயை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் பொரிய விடணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. ஸோ நான் வந்து ஆட் பண்ணலை, எனக்கு வேண்டாம் அப்படின்றதுக்காக. காஷ்மீரி ரெட் சில்லி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து கரம் மசாலா, பெப்பர் தூள். அப்புறம் வந்து பெப்பர் தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாகும். நான் வந்து ரெட் சில்லி வந்து கலருக்காக மட்டும்தான், பெப்பர் தூள் வந்து எதுக்காகனா காரத்துக்காக, கரம் மசாலா, அப்புறம் சீரகத்தூள். இந்த மாதிரி பொரியல் வறுவல் இதெல்லாம் பண்ணும்போது சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சீரகம் வந்து ராவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதே கூட சேர்த்துக்கலாம். நான் தூள் இருந்தனால நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணல. ஸோ பெப்பர் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து உங்களுக்கு காரத்தை வந்து தூக்கி கொடுக்கும். ஓகே, ஸோ வந்து ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஃபைனலாக உப்பு போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுருங்க. கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த இதில் தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். நான் வந்து லிட் போட்டு நல்லா மூடி வச்சுக்கிட்டேன். மூடி வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் நல்லா வந்து கிளறி கிளறி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதிலே வந்து அந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் உப்பு பார்க்கலாம். உப்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது கூட வந்து நீங்கள் கருவேப்பிலை வந்து லைட்டாக போட்டு கடைசி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். நான் வந்து போடல, எனக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக. ஸோ ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெய்னி சீசனுக்கு வாழைக்காய் வச்சு பஜ்ஜி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வறுவல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.